Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும், Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஆடி வெள்ளிக்கிழமை மூன்றாவது வாரம் நாம எப்படி சுலபமான முறையில வழிபாடு பண்ணலாம், இது நிறைய பேருக்கு ஒரு யோசனையா இருக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது வியாழக்கிழமையே நாம தயாராகும். அதுவும் ஆடி வெள்ளி அப்படின்னும் போது கூடுதல் வேலை ஒரு சிலருக்கு இருக்கும். நான் அந்த மாதிரி கூடுதல் வேலையெல்லாம் வச்சுக்கவே மாட்டேன். என்னால் எது முடியுதோ அதை நான் செய்வேன். நிம்மதியா இருக்க, சந்தோஷமா இருக்கேன். அதே ஒரு முறையை தான் உங்களுக்கும் சொல்ல போறேன். அதாவது உங்களுடைய பூஜை அறையில பூஜை பாத்திரங்கள்லாம் சுத்தமா இருக்கு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஆடி 18 வரப்போகுது. ஆடி பெருக்குக்கு நீங்க மறுபடியும் பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படின்னும் போது நீங்க இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறத பூஜை பாத்திரங்கள்லாம் சுத்தமா இருந்ததுன்னா அப்படியே கூட பூஜை பண்ணிக்கலாம். இல்ல நான் 2-3 வாரமாகவே பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்காம தான் இருக்கேன், ரொம்ப அழுக்கா இருக்கு, டஸ்டா இருக்கு, வேலை காரணமா என்னால சுத்தப்படுத்த முடியல அப்படின்னும் போது ஆடி வெள்ளிக்கு விளக்கிடுங்க. ஆடி பெருக்குக்கு நீங்க விளக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா வெள்ளிக்கிழமை விளக்கும் போது சுத்தமா தான் இருக்கும். மூன்றாவது வாரம் அப்படின்னும் போது நடுவுல ஒரே ஒரு நாள் தான் மறுபடியும் ஆடி பெருக்கு வரப்போகுது. ஆக பூஜை பாத்திரங்கள் விளக்குறது விளக்காதது உங்களுடைய சௌகரியம் தான். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு இயற்கையாகவே வேலை அதிகமாக இருக்கும், வேற ஏதாவது வேலைகள் வெளியில போயிட்டு வர வேலைகள்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பூஜை வேலை அப்படிங்கிறத ரொம்ப சுலபமா பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ப்ராசஸ் பெருசா இருந்ததுன்னா அந்த வேலையை செஞ்சு எப்படா பூஜை செஞ்சு முடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். அந்த எண்ணத்தோட பூஜை பண்றதை காட்டிலும் நம்ம அமைதியா இருந்துடலாம். அதனால சொல்றேன். சரி, இப்போ நீங்க வந்து மூன்றாவது வாரம் ஆடி வெள்ளிக்கிழமை எப்படி நீங்க வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னும் போது நான் இதை தான் செய்வேன். நான் அதுதான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து வாரம் வாரம் பெரும்பாலும் பூஜை பாத்திரங்கள் விளக்கிடுவேன். இந்த வாரம் அதே மாதிரி பூஜை பாத்திரம் அப்படிங்கிறது விளக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு பூஜை அறையை அலங்காரம் பண்ணிடுவேன். உலர்ந்த அந்த பூக்கள் இதெல்லாம் எடுத்துடுவேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நான் வந்து பூஜை அறையில பூக்களையே சாத்துவேன். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வியாழக்கிழமையே எல்லாம் தயாரா வச்சுடுவாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தீபம் ஏத்திட்டு தீப ஆராதனை மட்டும் பண்ணுவாங்க. அப்படி பண்றது அப்படின்றது உங்க வழக்கமாக இருந்துச்சுன்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூக்கள்லாம் சாத்திட்டு நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டுட்டு தீபத்திரி போட்டுட்டு விளக்கேற்றிட்டு நிவேதனம் அப்படின்றத வச்சுட்டு தீபாராதனை பண்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில எப்பவும் போல தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணிடுங்க. நல்லா மஞ்சள் தேய்ச்சி நல்லா மங்களகரமா குளிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச உடைய போட்டுக்கோங்க.
தலைவாரி பூ வச்சுக்கோங்க. வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு காவி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் எலுமிச்சை இதெல்லாம் வச்சுட்டு தோரணம் அப்படின்றத கட்டிடுங்க. மா இலை தோரணம் இயற்கையான தோரணமாக இருந்தால் நல்லது. பிளாஸ்டிக்லாம் இருக்குது அப்படின்னும் போது அது உங்களுடைய விருப்பம். எது கிடைக்குதோ அதை கட்டிடுங்க. இயற்கையான தோரணம் ரொம்பவே சிறப்பு. சரிங்களா? இந்த தோரணம் அப்படின்றத கட்டிட்டு வாசல்ல ஒரு அகல் விளக்கோ இல்லை குபேர விளக்கோ ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு வீடு அப்படிங்கிறத சுத்தப்படுத்திடுங்க. பூஜை அறை அப்படின்றத நீங்கள் நான் சொன்ன மாதிரி சுத்தப்படுத்திட்டு மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் உடைக்கிற வழக்கம் இருந்தால் தேங்காய் உடைங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த மங்கள பொருட்கள் வச்சுடுங்க. அன்னைக்கு நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து இந்த இளநீர் வச்சு பூஜை பண்ண சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த இளநீர் பூஜை அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு, செய்யலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். வழக்கமா நீங்க என்ன செய்வீங்களோ அந்த நிவேதனம் வச்சு கூட செஞ்சுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம் பண்ணுவேன், எலுமிச்சை சாதம் பண்ணுவேன், தேங்காய் சாதம் பண்ணுவேன். இந்த மாதிரி இந்த கலவை சாதங்கள் ஏதாவது ஒரு சாதம் பண்ணிட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணுவேன். நேரம் இருந்தது அப்படின்னு சொன்னா பாயசம் பண்ணுவேன். ஜவ்வரிசி பாயசமோ இல்லை பயத்தம்பருப்பு, இல்லை ஒரு சிலர் சிறுபருப்பு, இல்லை பச்சை பருப்புன்னு சொல்லுவீங்க. சின்ன சின்னதாக இந்த பொங்கலுக்கு போடுறோம் இல்லையா, அந்த பருப்பை நல்லா வேக வச்சுட்டு வெல்லம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதனோட ஏலக்காய் தட்டி போட்டுட்டு முந்திரி திராட்சை தாளிச்சிட்டு அதை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்றதுக்கு முன்னாடி தூபம் அப்படின்றத போட்டுருவேன். தூப தீப ஆராதனை அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லையா, தூபம் அப்படின்றத போட்டுருவேன். தூபம் அப்படின்னும் போது ஊதுபத்தி ஏற்றிக்கலாம், இல்லை பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். சாம்பிராணி போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு, சாம்பிராணி எல்லாமே நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்ல இருக்கு, வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. குபேர விளக்கு அதுவும் நம்ம ஆன்லைன் ஷாப்ல இருக்கு, வேணும்னா வாங்கிக்கிங்க. இப்படி தூபம் ஏற்றிட்டு அதற்கு பிறகுதான் வந்து தீப ஆராதனை அப்படின்றத பண்ணணும். தீப ஆராதனை பண்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டு கொல்லைப்புற கதவு அப்படின்றத சாத்திடுங்க. மெயின் டோர் அப்படின்றத ஓப்பன் பண்ணி வைங்க. தீப ஆராதனை அப்படின்றத பண்ணுங்க. தீப ஆராதனை பண்றதுக்கு முன்னாடி தேங்காய் உடைச்சணும். உடைச்சிட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணுங்க. பண்ணி முடிச்சிட்டதுக்கு பிறகு மதிய உணவு அப்படின்றத நீங்க காக்காய்க்கு வச்சுட்டு, இல்லை உங்க வீட்டுல செல்ல பிராணிகள் இருக்குன்னா அதுக்கு வச்சுட்டு, இல்லை யாராவது குழந்தைகளுக்கோ இல்லை எளியவர்களுக்கோ கொடுத்துட்டு அதற்கு பிறகு நீங்க சாப்பிடலாம். இல்லை எதுக்குமே வசதி இல்லை, இங்க யாரும் அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னும் போது, நாங்க உண்டு குடும்பம் உண்டுன்னு இருக்கோம் அப்படின்னும் போது தீபாராதனை முடிஞ்சோடனே குடும்பம் சகிதமாக அமர்ந்து சாப்பிடலாம். சரிங்களா? இது வந்து வழக்கமா சாதாரணமா செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. இதுல பூஜை அறையில வைக்க வேண்டிய கூடுதலான சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சை பழம் வைக்கலாம், வேப்பிலை வைக்கலாம், கல்லுப்பு வச்சு கும்பிடலாம், மஞ்சள் பொடி வச்சு கும்பிடலாம், பால் இல்லை நாட்டு சக்கரை கலந்து அதை வச்சு கும்பிட்டுக்கலாம், நெல்லிக்காய் வைக்கலாம், பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா அதை வைக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் நாம ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை செய்யும் பொழுது நம்ம குடும்பத்துல பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால இதை அப்படியே நீங்க செய்யணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு குடும்ப வழக்கம் எதுவோ அதையும் நீங்க செஞ்சுக்கலாம். இன்னும் குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும், முன்னோர்களினுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா பூஜை அறையில சின்னதா ஒரு கண்ணாடி வச்சு வழிபாடு பண்ணலாம், ரொம்ப சிறப்பு. குலதெய்வம் தெரியல அப்படின்றவங்க இந்த ஆடி மாத பூஜையில குலதெய்வ மூட்டை நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அந்த குலதெய்வ மூட்டையை பூஜை அறையில வச்சு கும்பிட்டுட்டு உங்க வாசல்ல நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களை தேடி குலதெய்வம் வரும் அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. இன்னைக்கு ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை எப்படி கும்பிடுறது இதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.